இருக்குது. உடம்புல வந்து ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒரு சக்கரா இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா மூலாதார சக்கரம்ங்கிறது சூரியனுடைய சக்கரம், அதுக்கு வந்து இடுப்பு பகுதியில் இருக்குது.
ம்.
அதே மாதிரி ஒவ்வொரு சக்கரங்களும் இருக்கும்போது இந்த ராகுவோட சக்கரம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா எர்த்து சக்கரான்னு சொல்லக்கூடியது நம்மளுடைய பாதத்தில் இருக்குது. ஸோ ரெகுலராக குளிக்கும்போது அந்த பாதத்தை வந்து ஒரு மசாஜ் மாதிரி பண்ணும்போது அந்த சக்கரா வந்து ஆக்டிவேட் ஆகும்.
ம்.
பொதுவாக அந்த நாலாம் நம்பர் குழந்தைகள் பா பார்த்தீங்கன்னா அவங்க செருப்பு கழட்டி போடுறத வச்சே கண்டுபிடிச்சிடலாம்.
சரி.
அவங்க எப்படின்னா ஓட்டத்திலே தான் கழட்டி போடுவாங்க. இந்த செருப்பு வந்து
ஒண்ணு ஒண்ணும் வேற வேற இடத்துல இருக்கும்.
முன்பின்னா இருக்க அந்த கிருஷ்ணர் பாதம் மாதிரி இருக்குன்னு வச்சிங்களேன்.
ஆ.
ஒன்று முன்னு முன்னு பின்னா தான் வச்சுருப்பாங்க. ஏன்னா ஓட்டத்திலே தான் இருப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த பாதத்தில் அவங்களுக்கு சக்கரா இருக்கிறதுனால இந்த குழந்தைகள் பார்த்தீங்கன்னா ஓட்டத்திலே தான் இருப்பாங்க. சாக்க காலில் சக்கரம் கிடக்குதா அப்படின்னு சொல்லுவாங்க பழைய காலத்தில். ஸோ அந்த சக்கரா வந்து ஆக்டிவேட் பண்ணுறது, குளிக்கும்போது சோப்பு போட்டு ஒரு நல்லா ஆக்டிவேட் பண்ணுறது, அந்த பாதத்தை வந்து சுத்தமாக வச்சுக்கிறது. நாலாம் நம்பர்காரங்க பாதத்தை சுத்தமாக வச்சுக்கிட்டாலே அவங்களுக்கு மிகப்பெரிய உடல் நலமும் உண்டு, யோக பலமும் உண்டு. இது நான் வந்து நிறைய சொல்லிடுறேன். காலையில் வந்து நீங்கள் வீட்டில் வந்து ஒரு சாக்ஸ் போட்டுக்குங்க.
ம்.
பாதத்தை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சுத்தமாக வச்சுக்கோங்க.
ம்.
நல்லா மசாஜ் பண்ணி விடுங்க. வீட்டில் வந்து பாதத்தில் மட்டும் அழுக்கு தண்டவே கூடாது. ஸோ அழுக்கு தண்டாமல் நீங்கள் அதை மட்டுமே பார்த்துக்கிட்டா உங்கள் வாழ்க்கையில் மற்ற விஷயங்கள்லாம் தன்னை போல் தேடி வருங்கிறது நான் நாலாம் நம்பருக்கு உள்ளது ஒரு பரிகாரம்.
சூப்பர்.